Gobichettipalayam C K K அறக்கட்டளை கல்வி நிறுவனங்கள் பழனியம்மாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி C K K matric மேல்நிலைப் பள்ளி மேலாளர் திரு கே ஏ ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா. டாக்டர் கே சி கதிர்வேலன் அவர்கள் தலைமை தாங்க C K K பள்ளி முதல்வர் கவிதா மற்றும் பழனியம்மாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை மலர்விழி ஆகியோர் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை அளித்தனர். பள்ளி அறங்காவலர்கள் ஜி வி விஸ்வநாதன், திரு ஜே பாலமுருகன், திரு பி எஸ் முத்துவேலப்பன், திருமதி தமயந்தி விஜயன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர் அந்தியூர் விவேகம் மெட்ரிக் பள்ளி முதல்வர் திரு ராம்குமார் அவர்கள் பாராட்டு உரை வழங்கினார். முடிவில் விழா நாயகன் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஏற்புரை பேருரையாற்றி விழாவினை நிறைவு செய்தனர்.
பிரின்சிபல் திரு ஜி ராம்குமார் அவர்களை நமது மேலாளர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து அன்புடன் அவர்களின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.